ஹை டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கவங்களுக்கு அங்கே வந்து டேக்ஸ் அப்ளிகபிள் ஆகும். 30%, 35% அப்ளிகபிள் ஆகும். Government of India bond, corporate bonds, fixed deposits, இது மாதிரி எல்லாத்துலேயுமே விரும்புவாங்க. ஏன்னா அவங்க ரிஸ்க் எடுக்க விரும்பலை. வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. Alternatives to FDs, long term FDs. பாண்ட்ஸில் investment பண்ண அதிகமாக விரும்புவாங்க. Government of India bond, corporate bonds, fixed deposits, இது மாதிரி எல்லாத்துலேயுமே விரும்புவாங்க. ஏன்னா அவங்க ரிஸ்க் எடுக்க விரும்பலை. That is correct. But ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே பாண்ட்ஸில் எல்லாருமே ஹை டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கவங்களுக்கு அங்கே வந்து டேக்ஸ் அப்ளிகபிள் ஆகும். 30%, 35% அப்ளிகபிள் ஆகும். ஸோ இப்போ அது மாதிரி சமயத்தில் வந்து மக்கள் வந்து ஆல்டர்னேட்டிவ்ஸை தேடுறாங்க. That is number one reason. Number two reason வந்து பார்த்தீங்கன்னா, பாண்ட்ஸினுடைய குவாலிட்டி பாண்ட்ஸினுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறைஞ்சிக்கிட்டே வருது. பேங்க் எஃப்டிஸ்னுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் 6, 6.5% இது மாதிரிலாம் வந்துருச்சு இப்போ. ஸோ அப்படிங்கையில் வந்து ஒரு ரிட்டையர்டான பர்சன் வந்து அவருடைய தினசரி வாழ்க்கையை அந்த ஒரு 6% இன்ட்ரெஸ்ட்டு, 6.5% இன்ட்ரெஸ்ட்டை வச்சு அவரால் சரி செய்ய முடியல. அஃப்கோர்ஸ் நீங்கள் சொல்லலாம், okay, post office senior citizen savings scheme இருக்குது, 8%, 8% ப்ளஸ் கொடுக்குது, ஆர்பிஐ பாண்ட்ஸ் இருக்குது, நான் இல்லைங்கள. பட் போஸ்ட் ஆஃபீஸுக்கெலாம் ஒரு லிமிட் இருக்குது. ஆர்பிஐ பாண்ட்ஸுக்கு லிமிட் இல்லை, போஸ்ட் ஆஃபீஸ்க்குலாம் ஒரு லிமிட் இருக்குது. ஸோ ஒன்று வந்து குறைஞ்ச இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. இதுக்கு முன்னால் ஒரு காலத்தில் மக்கள் 9%, 10%, 19%லாம் வாங்கியிருக்காங்க. நானே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 19% பேங்க்லேருந்து வாங்கியிருக்கேன். என்ஆர்இ எஃப்டிக்கெல்லாம், நான் ரெசிடென்ட் ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கெல்லாம் 19%, 19.5%லாம் கொடுத்துருக்காங்க. டாக்கிங் அபவுட் அரௌண்டு ஒரு பீரியட் 2000 அந்த 99 2000லாம் 19, 19.5% பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கிடைச்சு. So that is no more in India. ஏன்னா இந்தியா வந்து டெவலப்பிங் ஸ்டோரி. ஸோ அதனால் developing economy, fast developing economy. அதனால் வந்து அதில் கிடையாது. இனிமேல் அது மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்டெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஈவன் ஒரு 10%, 11% எதிர்பார்க்கிறதே வந்து கஷ்டம். அதாவது பரவலாம் மார்க்கெட்டில் நீங்கள் போனீங்க, நல்ல ஹை குவாலிட்டி பாண்டு AAA இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 10% கிடைக்குமா, பேங்க் எப்படி 10% கிடைக்குமான்னா சந்தேகம், கிடைக்க வாய்ப்பில்லை. அட்லீஸ்ட் அடுத்த பல வருடங்களுக்கு அது வாய்ப்பில்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ அப்படிங்கிற ஒரு நல்ல குவாலிட்டியாக அதுக்கு எனக்கு ஆல்டர்னேட்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து ஹைப்ரிட் மியூச்சுவல் ஃபண்டுகள்னு சொல்லுவோம். ஹைப்ரிட் மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து நான் ஒரு ரெண்டு கேட்டகரி மட்டும் எடுத்துக்கிறேன். 5-6 கேட்டகரி இருக்குது, பட் நான் ரெண்டு கேட்டகரியை மட்டும் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். Long term எஃப்டிக்கு ஆல்டர்னேட். Long டேர்ம்னா எத்தனை வருஷம்னு கேட்கலாம். மினிமம் 3 இயர்ஸ் அண்ட் அபவ் நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வச்சுக்க போகிறீங்க அப்படின்னு முடிவு செஞ்சிட்டிங்கன்னா, அதற்கு பதிலாக இந்த ஃபண்டுகளை, இந்த கேட்டகரி ஆஃப் ஃபண்ட்ஸை நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. இன்னொரு கேட்டகரி வந்து ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டுன்னு இருக்குது. இந்த பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்ட் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலி ஒரு 50% வரைக்கும் ஈக்விட்டி வச்சுருப்பாங்க. On an average I'm talking. At times வந்து இன்னும் அது 60, 65 கூட எடுத்துகிட்டு போகலாம் அவங்க. At the same time 35, 40 கூட எடுத்துகிட்டு வரலாம். ஸோ அவங்க மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏற்றி இறக்கி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஈக்விட்டியினுடைய லெவல்ஸை ஏற்றுவாங்க, இறக்குவாங்க. This is a continuous process. ரிமைனிங்க்கு வந்து அவங்க வந்து ஆர்பிட்ராஜ் ஆப்பர்ச்சுனிட்டிஸு, கேஷு, பாண்ட்ஸு அதெல்லாம் வச்சுக்குவாங்க. பட் டாக்ஸேஷன் வர்றது வந்து ஈக்விட்டி டாக்ஸேஷனில் தான் வருது. ஸோ இது வந்து ஓவர் லாங்கர் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா, ஓவர் லாங்கர் பீரியட் வந்து ஒரு 8.5% லாங்கர் பீரியட்னா 5 இயர் ஹொரைசான் எடுத்துக்கிறீங்க. ஆஸ் we speak இது வந்து இப்போ அக்டோபர் 17, 2025. ஸோ இந்த இன்னையிலேருந்து ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னால் நான் பார்த்தேன்னா, லாஸ்ட் 5 இயர்க்கு முன்னால் போட்டவங்களுக்கு மினிமம் ஒரு 8.5 கொடுத்துருக்கு, மேக்ஸிமம் ஒரு 11.62 கொடுத்துருக்கு. ஒரே ஒரு ஃபண்டு மட்டும் அவுட்லையரு மோர் தேன் 20 கொடுத்துருக்குன்னு அதை எடுத்துக்கலாம். So between 8.5 and 11.6 இது கொடுத்துருக்கு. ஸோ அது ஆவரேஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 10% கொடுத்துருக்கு. ஸோ 10%ங்கிறது குட் ரிட்டர்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினெட்லி எ குட் ரிட்டர்ன். அதில் வித் ஈக்விட்டி டாக்ஸேஷன் நான் அது ஆன் ஆவரேஜ் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு 8.5யும் கிடச்சிருக்கலாம், 11.5யும் கிடச்சிருக்கலாம். ஸோ ஆன் ஆவரேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 10% கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸும் இருக்கிறதுனால ஏற்ற இறக்கம் இருந்துக்கிட்டு இருக்கும். பட் ஆன் அ ஹோல் உங்களுக்கு வந்து you are getting FD beating returns, FD beating returns at ஒரு மினிமல் ரிஸ்க் கம்பேர். ஏன்னா ஒரு 40-50% ஈக்விட்டி ஸ்டாக் மார்க்கெட் வச்சுருப்பாங்கிறதுக்கான அந்த ரிஸ்க் இருக்கும். பட் லாங்கர், அதுக்காக தான் நம்ம வந்து alternatives to long term எஃப்டின்னு சொன்னோம். ஷார்ட் டேர்ம் வந்து இதில் கொண்டாந்து போடாதீங்க, டெஃபினெட்லி போடாதீங்க, not advisable. Long term எஃப்டிஸை வந்து நீங்கள் 3 வருஷம், 5 வருஷம், 7 வருஷத்துக்கு போட போகிறீங்க. அதுலேருந்து எனக்கு ஒரு விட்ராவலும் நான் பண்ணிக்க போகிறோம்னா balanced advantage fund is a suitable category generally. Next இன்னொரு கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் எனக்கு பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்ட் அளவுக்கு கூட ரிஸ்க் வேண்டாம், அதை விட இன்னும் கொஞ்சம் குறைச்ச ரிஸ்க் இருந்தால் போதும் அப்படின்னா ஈக்விட்டி சேவிங்ஸ்னு ஒரு கேட்டகரி இருக்குது. ஸோ இந்த ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, யூஸ்வலி வந்து ஒரு 35% வரைக்கும் ஈக்விட்டி எக்ஸ்போஷர் போய்க்குவாங்க. 65% வந்து உங்களுக்கு வந்து ஆர்பிட்ராஜ் ஆப்பர்ச்சுனிட்டிஸு, பாண்ட்ஸு அதில் எல்லாம் வச்சுக்குவாங்க. ஸோ இது லாஸ்ட் 5 இயர்ஸில் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8.15%லேருந்து 13.78% வரைக்கும் கொடுத்துருக்கு. இது வந்து last 5 year return. Last 5 years இந்த ப்ரிசீடிங் 1 இயரை தவிர்த்து அதற்கு முன்னால் 4 வருஷம் கொஞ்சம் மார்க்கெட் நல்லா இருந்துச்சு. ஸோ ஒரு 8.5, 8.15லேருந்து 13.78, இதுவும் ஆவரேஜாக 10-11% கொடுத்துருக்கு. குறைச்ச ரிஸ்க் இருந்துச்சுன்னா கூட, பேஃபை விட குறைச்ச ரிஸ்க்குன்னா கூட. ஸோ இப்போ இந்த ஈக்விட்டி சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் கன்சர்வேட்டிவ் முதலீட்டாளர்களுக்கும் அதே சமயத்தில் கொஞ்சம் அதை விட இன்னும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்ட் கேட்டகரியும், இந்த ரெண்டு கேட்டகரியையும் பார்க்கலாம். இது தவிர ஃபண்ட்ஸ் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது. அதெல்லாம் வந்து இப்போ லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸில் தான் மோர் ஆக்டிவாக இருக்காங்க. அது லாஸ்ட்டு 5 இயர்ஸில் உங்களுக்கு வந்து உங்கள் கோல்டு கில்டு எல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, ஈக்விட்டி நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதனால அதனுடைய ரிட்டர்ன்ஸும் நல்லா இருக்கும், நல்லா இருக்குது. நான் பட் ஹவவர் அதை நான் இங்கே எடுத்து கொடுக்கல ஜென்ரலாக. ஏன்னா இப்போ இங்கே வந்து நம்ம எடுத்துக்கினது வந்து equity and debt and arbitrage அந்த அசெட் கிளாஸஸில் தான் இது ரெண்டும் மேனேஜ் பண்ணுறாங்க. இது தவிர கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட்னு இருக்குது, அக்ரஸிவ் ஹைப்ரிட்னு இருக்குது. அதை எல்லாமே நான் வந்து எடுத்துக்கல. ஃபார் ஏன்னா ஒன்று ஹையர் ரிஸ்க் ப்ரொஃபைலாக இருக்கும், இல்லாட்டி டாக்ஸேஷன் வந்து நாட் சூட்டபுளாக இருக்கும். ஸோ அதனால் அந்த ரெண்டு கேட்டகரியையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு லாங் டேர்ம் எஃப்டி வச்சுருந்து அதுலேருந்து நான் எனக்கு ஒரு எஸ்டிபி எடுக்கணும், எனக்கு மார்க்கெட் அளவுக்கு ரிஸ்க் வேண்டாம், ஸ்டாக் மார்க்கெட்லேருந்து ஒரு 50% 30% risk, sorry 50% 60% risk குறைவாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபண்ட்ஸு சூட்டபுள். இதுலேருந்து நான் வந்து சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான் பண்ணிக்கலாமா, எனக்கு ஒரு ரெகுலர் இன்கம் ஏற்படுத்திக்கலாமான்னா தாராளமாக ஏற்படுத்திக்கலாம் உங்கள் ரெக்குயர்மெண்ட்டை பொறுத்து. ஸோ அந்த அளவு எடுத்துக்கிட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு 7.2% எடுக்கிறீங்க அப்படின்னா ரிமைனிங் வந்து க்ரோ ஆகிக்கிட்டு இருக்கும். So this is very suitable fund. இந்த அசெட் கிளாஸும் it has grown in a big way. Balanced advantage fund category நல்லாவே க்ரோ ஆகிருக்கு நாட்டில். So if you are considering long term FDs with some kind of risk associated with the investment அப்படின்னா நீங்கள் டெஃபினெட்லி பேலன்ஸ் பேஃப்னு சொல்லுவோம், அல்லது டேஃப்னு சொல்லுவோம், dynamic asset allocation fund or balanced advantage fund அப்படிங்கிற அந்த கேட்டகரியை சொல்லுவோம். அண்ட் ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டு, இந்த ரெண்டு கேட்டகரியை நீங்கள் பார்க்கலாம். இந்த கேட்டகரியில் அதாவது Alternatives to long term எஃப்டின்னு சொல்கிறேன் இல்லையா, இதுக்கு அண்டரில் நான் உங்களுக்கு ஹைப்ரிட் ஃபண்ட்ஸஸில் அதெல்லாம் சொன்னேன். இது தவிர இப்போ ஒரு நியூ அசெட் கிளாஸ் சமீபத்தில் இன்ட்ரடியூஸ் ஆகப்பட்டிருக்கு. அது வந்து ஸ்பெஷலைஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸுன்னு. ஸோ அந்த ஸ்பெஷலைஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸில் ஹைப்ரிட் லாங் ஷார்ட் ஃபண்ட்ஸ்னு வந்திருக்கு. அதுவுமே வந்து மிக குறைவான ரிஸ்கில் இன்னும் உங்களுக்கு வந்து ஒரு எஃப்டி ஈக்குவலண்ட் ஆர் எஃப்டியை விட பெட்டர் ரிட்டர்ன் தரக்கூடிய ப்ராடக்ட்டு. ஸோ மியூச்சுவல் ஃபண்டுகளில் ஒரு கப்புள் ஆஃப் கேட்டகரிஸ் பார்த்தோம், equity savings and PAF, and specialised investment ஃபண்டில் ஹைப்ரிட் லாங் ஷார்ட் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது. அது நீங்கள் கேட்டகரி பர்டிகுலர் கேட்டகரியில் ஃபண்ட்ஸை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இது மூணுமே வந்து ஆஸ் அன் ஆல்டர்னேட்டிவ் எஃப்டிஸாக, லாங் டேர்ம் எஃப்டிஸாக அமையும். ஹவவர் எஸ்ஐஎஃப்ல ஸ்பெஷலைஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸில் வந்து மினிமம் ஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 10 lakhs. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா get in touch with our team. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.